சொன்ன மாதிரியே சொல்றோம், இந்த தேர்தல் டிவிகேக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் போட்டி. மற்ற கட்சிகள் வேணா அவங்க ஆசையை வெளிப்படுத்தலாம், ஆனா களம் எப்படி இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தேசிய ஜனநாயக கூட்டணி மக்களிடம் எந்தவித வரவேற்பையும் பெறவில்லை என்பதுதான் உண்மை.
பிரதமர் அரசியல்ல வந்து நடிகர்கள் வருவாங்க போவாங்க, அவங்களும் நாங்க கூப்பிடணும்னு அவசியம் இல்லை அந்த மாதிரி ஒரு சொல்லியிருக்காரு பியூஷ் கோயல்.
கூப்பிடலன்னு அவசியம் இல்லைன்னு சொன்னாங்களா? சரி, ரைட், அப்படின்னா கூப்பிடாம இருக்கிறது நல்லது. எங்களுக்கு கூப்பிடலாம் ரொம்ப சந்தோஷம்.
இல்ல உங்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்களா சார்?
இருங்க,
உங்களுக்கு அழைப்பு முன்னாடி கொடுத்துருக்காங்களா தான் சார்?
அவங்க சொல்லிட்டாங்க அழைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அழைக்கலன்னா ரொம்ப சந்தோஷம்.
சார்,
சார், அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் அதிமுக கடுமையான விமர்சனத்தை டிவிகே மேல வைக்கிறாங்க, கடுமையான விமர்சனம் வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களோட பாதையில ரொம்ப தெளிவா இருக்கும். எங்களோட அரசியல் எதிரி திமுக. திமுகவை இந்த ஆட்சியிலிருந்து வீழ்த்த வேண்டும், ஒரு நல்ல மக்கள் நலன் சார்ந்த ஆட்சி அமைக்கணும். அந்த பாதையில நாங்க தெளிவா சென்றுட்டு இருக்கோம்.
இல்ல, அதிமுக வைக்கக்கூடிய விமர்சனத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? கடுமையா இருக்கு. இத்தனை நாள் உங்களை நட்பு பாராட்டினாங்க, இப்ப கடுமையா விமர்சிக்கிறாங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதெல்லாம் நாங்க கடந்து போறோம். எங்களோட திமுக என்ன மாதிரி மக்கள் விரோத ஆட்சியை பண்ணிட்டு இருக்காங்க, அதை தான் மக்கள்கிட்ட முன்னிறுத்தி அவங்கள வீழ்த்த போறோம்.
கடந்த முறை திமுக இதே மாதிரிதான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து பாக்ஸ்ல வந்து இந்த மாதிரி மக்கள்கிட்ட கருத்து கணிப்பு வாங்கினா அந்த பாக்ஸ் இப்ப எங்க இருக்குன்னு தெரியலன்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இதே மாதிரி வாங்குறீங்க, உங்க பாக்ஸ் நாளைக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி இது ஒரு கண் துடைப்பு கிடையாது. தலைவர் நேரடியாக இதை வந்து கண்காணிப்பார். அதற்காக அமைக்கப்பட்ட குழு தான் இது. அதனால இது மட்டும் இல்ல, இது 5 மண்டலங்கள் மட்டும் இல்ல, அனைத்து மாவட்ட செயலாளர்கள் வந்து அவங்க நிர்வாகிகள் மூலமாகவும் மக்களிடம் குறைகளை நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். நீங்க பொறுத்திருந்து பாருங்க, என்ன வித்தியாசம் நாங்க வந்து செய்வோம்னு சொன்னா நீங்க நம்ப போறது இல்ல. பாருங்க எப்படி எங்கள் ஆட்சியில் எப்படி மக்களிடம் கேட்கப்பட்ட அனைத்து குறைகளையும் நாங்கள் எப்படி நிவர்த்தி செய்வோம் என்பதை
முதலமைச்சர் பெறப்பட்ட அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதோட நிலைப்பாடுகள் நீங்க எப்படி நினைக்கிறீங்க?
நீங்க கேட்டு சொல்லுங்க. எங்க இருக்குன்னு எங்களுக்கு தெரியல, உண்மை எங்களுக்கு தெரியல. நீங்க தான் பத்திரிகையாளர். நீங்க முதலமைச்சரை வந்து கேட்க முடிஞ்சதுன்னா, அவரை அப்ரோச் பண்ண முடிஞ்சதுன்னா, அவர் பத்திரிகையாளரை சந்திக்க ஒரு துணிவு இருந்ததுன்னா நீங்க கேட்டு சொல்லுங்க.
சார், கடந்த ஒரு 4-5 மாதங்களுக்கு முன்பாடி பல கட்சி எங்களோட கூட்டணி வரப்போகுது, எதிர்பாராத கூட்டணி வரப்போகுது. நீங்க இன்ன வரை எதுவும் கூட்டணி வந்த மாதிரி தெரியல. நாம் தமிழர் மாதிரி தனியா களம் காண போறீங்களா? ஏன்னா கூட்டணியே இல்லையே உங்கள்ட்ட, யாருமே பலம் கம்மியா இருக்கா?
இல்ல, எங்களோட நிலைப்பாடுல வந்து ரொம்ப தெளிவா இருக்கும். கூட்டணி குறித்து எங்க தலைமையில் எங்கள் தலைமை ஏற்று எங்கள் வெற்றி தலைவர் அவர்களை முதலமைச்சராக ஏற்கும் கட்சிகளுடன் கூட்டணி என்று கூறியிருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு என்பதையும் முதல் மாநாட்டிலே தலைவர் சொல்லியிருக்காங்க. இது வந்து கூட்டணிக்காக அழைக்கிறதுக்காக கூட்டணி நம்பி இருக்கிறோம் அப்படிங்கிற அர்த்தம் இல்ல. இது எங்க கொள்கை சார்ந்த முடிவு. இந்த மக்களுக்கு ஒரு அதிகார பகிர்வு இருக்கணுங்கிற கொள்கை சார்ந்த முடிவு.
சார், அதிமுக ஊழல் கட்சின்னு மேடையில வந்து விஜய் பேசினாரு. ஆனா அந்த அதிமுகவில் வந்து முக்கிய அமைச்சர்களா இருந்த பலரும் இன்னைக்கு உங்க கட்சியில வந்து இணைஞ்சிருக்காங்க. அப்ப அவர்கள் எல்லாம் இப்ப புனிதர்கள் ஆயிட்டாங்களா அப்படின்னு வந்து டிடிவி தினகரன் வந்து ஒரு கேள்வி எழுப்புறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா அவர் கேட்கிற சரின்ற துணியில தானே அது.
இல்ல, நீங்க யார் கேள்வி கேட்கறவங்களோ அவங்களோட ட்ராக் ரெக்கார்டு என்ன, இப்ப திமுக இதே குற்றச்சாட்டு இப்ப வச்சிருக்காங்க, அவங்களோட என்ன நடக்குதுன்னு நான் சொல்லி தெரிய தேவையில்லை. தலைவர் வந்து அந்த கடந்த நிகழ்ச்சி அன்னைக்கு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு, நான் ஊழல் செய்ய மாட்டேன், ஊழல் செய்ய விட மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அதுதான் இங்க நடந்தது. எந்த தலைவர் ஆட்சியில யாரும் ஊழல் செய்வதற்கு எந்த துணிவும் இருக்காது.
ஒன்றிய அரசுடைய பட்ஜெட் அப்டேட் பாத்தீங்களா? எப்படி சார்?
இல்ல, நான் பார்க்கல உண்மையா. இந்த காலையில இருந்து இங்க இருக்கேன், நான் அதை பார்த்துட்டு எப்படின்னு சொல்றேன்.
சார், இப்போ ரெண்டு திராவிட கட்சிகளுக்கு மத்தியில தவெக ஒரு டஃப் கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா சார்? ஒரு இல்ல ரெண்டு
ஆட்சி அமைக்க போறோம் பாருங்க, டஃப் இல்ல. மக்களோட முழு ஆதரவை பெற்று பெரும்பான்மையான இடங்களில் வெற்றி பெற்று tamilaga vettri kazhagam தலைவர் தலைமையில் ஒரு நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போறோம்.
சார், அவங்க சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா ஒரு கட்டமைப்புல ஒரு ஸ்ட்ரக்சர்.
அது ஏன் சொல்றேன்னா மக்கள் உண்மையாலுமே ஒரு மாற்றத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி ஓட்டு போட்டு வெறுத்து போய் எப்ப ஒரு மாற்றம் வராதா, ஒரு தலைவர் எங்களை காக்க வரமாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு தான் இருந்தாங்க. அதனாலதான் நான் அடிச்சு சொல்றேன், நம்ம இந்த தேர்தல் பாருங்க, மிகப்பெரிய ஒரு ஜனநாயக புரட்சி ஏற்படுத்தும்.
சார், காங்கிரஸ்ல இன்னும் முடிவாகல, பல தலைவர்கள் வந்து இன்னும் தவெக பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கூட்டணி இன்னும் தொடருமா, இல்ல அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வந்துருச்சா?
நீங்க கேட்டு சொல்ல, அவங்களை கேட்டு சொல்லுங்க. எல்லாத்தையும் பிரஸ்
இல்ல இன்னும் அந்த லிங்க்ல இருக்காங்களா? பேச்சுவார்த்தை ஓடிக்கிட்டு இருக்கா?
அதை பற்றி நான் சொல்ல விரும்பல, அது நடக்கிறப்ப தெரியும் உங்களுக்கு.
சார், குறிப்பா விஜய் அவர்களுடைய தந்தை, அதான் சார், விஜய் அவர்களுடைய தந்தை வந்து காங்கிரஸ் இங்க வந்து அதிகாரம் கிடைக்கும்னு சொல்றாரு.
தேர்தல் அறிக்கையை தவிர இது எல்லாத்தையும் கேக்குறீங்க.
அவர் கட்சியில எந்த இதுலயும் இல்ல, இருந்தாலும் அவர் விஜயோட அப்பா, அவங்க கூப்பிடுறாங்க. ஆனா காங்கிரஸ் வந்து பலமுறை மறுப்பு தெரிவிச்சாங்க. மாநில தலைவர் செல்வ பெருந்தகை மறுப்பு தெரிவிச்சிட்டாரு. திமுகவினரே காங்கிரஸ்க்கு பலம் இல்லைன்னு பேசக்கூடிய சூழ்நிலை தான் இருக்கு. ஏன் நீங்க திரும்ப திரும்ப காங்கிரஸ் வந்து அவங்க அப்பா எல்லாரும் கூப்பிடுறாங்க, அந்த நிலைமை ஏன் இருக்குன்னு கேட்கிறேன். தேசிய கட்சி ஏதாவது ஒண்ணு இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அந்த மாதிரிலாம் இல்லை. அவர் அப்பா அவர்கள் கூறியது அவரின் கருத்து. கூட்டணி குறித்து பொது வெளியில் பேசுவதை நாம தவிர்க்கிறது இந்த
சார், காங்கிரஸுக்கான கதவு இன்னும் திறந்திருக்கு.
இல்லைங்க. நான் ஒன்னே ஒண்ணுதான் திரும்பவும் சொல்ல, நீங்க எப்படி கேட்டாலும் அதை சொல்றேன். கூட்டணி குறித்து தலைவர் அவர்கள் முடிவெடுப்பார். அதற்கான பேச்சுவார்த்தைகள் அவர்கள் தலைமையில் நடக்கும்.
சார், இப்ப உங்க தலைவர் எப்ப சார் செய்தியாளர்களை சந்திப்பாங்க? என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி? இப்ப ரொம்ப நாளா அப்படியே போயிட்டே இருக்கு. என்டிடிவில ஆஃப் the கேமரால வந்து பேட்டி கொடுக்குறாரு. எப்ப வந்து பொது வெளியில உங்களை மாதிரி வந்து பத்திரிகையாளர் சந்திக்க போறாரு? அது எதுவும் என்ன ஸ்ட்ராட்டஜியா? அது ஜனநாயகன் படத்துக்கு அப்புறம் அதை சந்திப்பாரா, இல்ல என்ன மாதிரி அது?
அதிகாரத்தில் இருக்கிறவங்களை நோக்கி கேள்வி கேட்கணும். நீங்க கேள்வி முதலமைச்சர் அவர்கள் அவர் எப்ப பத்திரிகையாளரை சந்திக்கிறாரோ, ஒரு உண்மையான பத்திரிகையாளர் சந்திப்பு நிகழ்வு நடக்குதோ அதற்கு அடுத்த நாள் சந்திப்பார்.
சார், இப்போ அடுத்த கட்ட பிரச்சாரம் எப்ப சார் பிளான் பண்ணிருக்கீங்க?
அதுக்கு இதற்கான ஒரு குழு, தேர்தல் பிரச்சார குழு தலைவர் அவர்கள் ஏற்படுத்தியிருக்கிறார். அவர்கள் கலந்து ஆலோசித்து விரைவில் அதற்கான அறிவிப்பு.
சார், கருத்து கணிப்புகள்லாம் பாக்குறீங்களா? கருத்து கணிப்புகள்லாம் வரும்போது எப்படி இருக்கு?
அது கருத்து கணிப்பா கருத்து திணிப்பா பாருங்க. உண்மையான கருத்து மக்கள்கிட்ட நீங்க போய் கேளுங்க, சொல்லுவாங்க.
சார், வேட்பாளர்கள்லாம் தயாரா சார்? 234
Sir sir
சார், அதிமுக திமுக ரெண்டுமே பழமையான கட்சி, ரெண்டு 50 வருஷத்துக்கு மேல கட்சி, பணபலமெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலை நீங்க எப்படி சமாளிக்க போறீங்க? எப்படி எதிர்கொள்ள போறீங்க?
அவங்களுக்கு பண பலம் இருக்கலாம், மக்கள் பலம் அவங்ககிட்ட இல்ல.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.